அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் அன்பு தோழன் சரவணன் பி வி. ஒரு நாளின் துவக்கத்திலும் நான் இன்று முழுவதும் அமைதியாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை உறுதியாக மனதில் பதிய வையுங்கள். இதனால் உங்களுடைய அன்றாட வாழ்க்கை மிகவும் சிறப்பாக அமையும். appaum naanum. இக்காலத்து பிள்ளைகள் பெரியோர் சொன்னபடி கேட்பதில்லை, இஷ்டப்படி நடக்கிறார்கள். சிறு வயதில் நாம் இப்படியா இருந்தோம்? ஒவ்வொரு காலத்திலும் பெரியவர்களின் புலம்பல். இதுதான் தலைமுறை இடைவெளி என்பது. ஒவ்வொரு தலைமுறைக்குமே பொருந்தும். ஏனெனில் நாம் இளைஞர்களாக இருக்கும்போது அப்பாவின் கண்டிப்பு நமக்கு கசந்தாலும் நாம் வளர்ந்த பிறகுதான் அவரின் கண்டிப்பு நம்மை நல்ல நிலைமைக்கு உயர்த்தியுள்ளது என்பதை உணர்வோம். குழந்தைக்கு நான்கு வயது ஆகும்போது, ஆ, என் அப்பா மாதிரி ஒருவர் உண்டா, எவ்வளவு நல்லவர் என்று நினைக்கிறது. அதே குழந்தை ஆறு வயதில், அடடா, என் அப்பாவிற்கு தெரியாத விஷயமே கிடையாது. பத்து வயதில், அப்பா நல்லவர்தான், ஆனால் முன்கோபக்காரர். எனது நண்பனின் அப்பாவிற்கு தெரிந்தது கூட இவருக்கு தெரியவில்லையே. பன்னெண்டு வயதில், நான் சிறுவனாக இருந்தபோது என் அப்பா என்னிடம் நல்லபடிதான் நடந்து கொண்டார், ஆனால் இப்போது. பதினாறு வயதில், ச்சே, அப்பா சுத்த கர்நாடக பேர்வழி, இக்காலத்துக்கு தக்கபடி தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டாமா, அவருக்கு ஒன்றுமே தெரியவில்லையே. பதினெட்டு வயதில், இதென்ன வர வர இந்த அப்பா கிறுக்குத்தனமாக நடந்து கொள்கிறார், விவரமே தெரியாதவர். இருபது வயதில், அப்பப்பா, இந்த அப்பாவின் பிடுங்கல் துளியும் பொறுக்க முடியவில்லை. அம்மா இவருடன் எப்படிதான் இத்தனை காலம் வாழ்ந்தாலோ. இருபத்தைந்து வயதில், எதற்கெடுத்தாலும் எதிர்ப்பு தான். எப்போதுதான் அப்பா உலகத்தை புரிந்து கொள்ளப் போகிறாரோ கடவுளே. முப்பதாவது வயதில் ஒரு குழந்தை பிறந்ததும், ஓ, வர வர என் பையனை சமாளிக்கவே முடியவில்லையே, நாங்கெல்லாம் சிறு வயதில் அப்பாவிற்கு எப்படி பயப்பட்டோம். நாற்பதாவது வயதில், ஆ, எவ்வளவு நல்ல விஷயங்களை கற்பித்தார் என் அப்பா. இப்போது நினைத்து பார்த்தாலும் அப்பா குழந்தைகளை எப்படி கண்டிப்பு கட்டுப்பாடுடன் வளர்த்தார் என்பது அதிசயமாகவே உள்ளது. நாற்பத்தி ஐந்தாவது வயதில், என்னையும் சேர்த்து எங்கள் குடும்பத்தில் நாங்கள் நான்கு பேர். அப்பா எப்படித்தான் எங்களை வளர்த்து ஆளாக்கி முன்னுக்கு கொண்டு வந்தாரோ என வியப்பாக உள்ளது. ஐம்பதாவது வயதில், இப்போதுதான் ஒரு மகனை வளர்ப்பதற்கே மிகவும் போராட வேண்டியிருக்கிறதே. அப்பா எங்களை சேர்த்து நான்கு குழந்தைகளை வளர்க்க நிச்சயமாக படாத பாடுபட்டிருப்பார். ஐம்பத்தைந்தாவது வயதில், அப்பாவிற்கு தான் எவ்வளவு முன் யோசனை, எங்கள் முன்னேற்றத்திற்காக எவ்வளவு முயற்சியுடன் தகுந்த ஏற்பாடுகளை செய்தார். இந்த வயதிலும் அவர் எவ்வளவு கட்டுப்பாடுடன் திறமையாக தன் காரியங்களை செய்து வருகிறார். ஆ, அவர் ஒரு தன்னிகரற்றவர் என்பதில் சந்தேகம் இல்லை. அறுபது வயதில் கண்ணீருடன், என் அப்பா உண்மையிலேயே மிக சிறந்த மனிதர்தான். இளைஞர்களே, யுவதிகளே, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்ற ஔவையாரின் வாக்கை நினைவில் கொண்டு தந்தை தாயிடம் அன்புடனும் மரியாதையுடனும் நடந்து கொள்ளுங்கள். ஏனெனில் நீங்களும் வருங்கால தந்தையோ தாயோ ஆவீர்கள் அல்லவா? நன்றி.